அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக நட்சத்திர பெயர்ச்சியை சந்திக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக தைரியஸ்தானத்திற்குரிய இறுதி நட்சத்திரத்திலும் சுகஸ்தானத்திற்குரிய முதல் நட்சத்திரத்திலும் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மேசராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாகவும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது பொதுவாகவே சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இயற்கை சுபகிரகமாகவும் வானியல் அரசன் நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் பொதுவாகவே தைரியஸ்தானத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட தைரியஸ்தானத்தில் இருந்து மிக விரைவில் அதிசார பெயர்ச்சியாக சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெறக்கூடிய அமைப்பை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் ராசிக்கு சகாயமானவரான குரு பகவானின் அமைப்பால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசிக்கு பாக்யாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. பல வகையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான அற்புதமான கிரகமாக இருக்கிறார். அவர் இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் அதிசார பெயர்ச்சியாக உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதி நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்திற்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய வெற்றியை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக குரு பகவான் தைரியஸ்தானத்தில் மூன்று மாதங்களுக்கு மேல் கடந்த இனி வரக்கூடிய தருணத்தில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அலைச்சல் சிரமம் இல்லாமல் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக தனது பார்வையை ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க குரு பகவான். குறிப்பாக ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தான பார்வையாக கலஸ்திரஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்ப்பதால் இந்த வேளையில் இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். சப்தமஸ்தானம் வலுவுள்ளதாக இருப்பதால் திருமணம், காதல் திருமணம் செய்யக்கூடிய வகையில் மிக அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் எளிதில் பூர்த்தியாகும். ஏனென்றால் ஏழாம் இடத்தை வலுவாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி இனிமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வருவாயை நிரந்தரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பூர்வ புண்ணியஸ்தானை ஏழாம் இடத்தில் பதிப்பதால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. எந்த காரியத்தை நினைத்தாலும் அதை நேர்த்தியாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது பல வழியில் நன்மை நிறைவாக கிடைக்கும் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியில் இருந்தாலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே அத்தனை பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உங்களுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக மேஷராசிக்காரர்களாகிய உங்களை தேடி எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீண்ட நாட்கள் பிரச்சனை உள்ளிட்டவை இந்த தருணத்தில் விலகும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவருக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்குவதோடு குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சனியும் லாபஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில குறிப்பாக இந்த தருணத்துல தொழில்துறை, வியாபாரத்துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, கணினித்துறை, மென்பொருள் விரிவாக்கத்துறை உள்ளிட்டவற்றில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவான் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பல வகையில் நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து எளிதில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தான பார்வையாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தை பார்க்கிறாருங்க. பதினோராம் இடத்தில் குரு பகவானின் பார்வை பதிவது பல்வேறு வகையில லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது.
எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அதில் தனலாபம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக மாறுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை தகர்த்தெறியப்பட்டு அடுத்தடுத்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடுகிறது. எனவே மிக பெரிய அளவில் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்டவற்றில் சிக்கி தவிக்கும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் திருப்பங்களையும் நிச்சயமாக முழு சுபகிரகமான குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். லாபத்தை உயர்த்துவது மட்டுமல்லாது உபரி வருமானம் அதிகரிப்பதால் வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் தங்களுடைய பெயரில் சிறு குண்டுமணி அளவிலான பொருளையாவது உங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே அசையும் அசையா சொத்துக்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டால் பொதுவாக குரு பகவான் தைரியத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் துணிச்சலும் தைரியமும் அதிகரித்தாலும் கூட எதிர்பாராத அலைச்சலும் சிரமமும் சற்று கூடுதலாக இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை உடனுக்குடன் மாற்றுவதால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இல்லை என்றால் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லி இருக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் உறுதியாக கவனத்துடன் இருந்தால் பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் குருவிற்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் வரும்.